பரலோக மன்னா, SEPTEMBER 9ஆம் தேதி, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் மற்றும் 16ஆம் வசனம். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். வசனங்களுக்குரிய விளக்கம். சத்தியத்தை துரிதமாக பரவச் செய்வது ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் உள்ள மிக முக்கியமான வேலையாகும். இவர்கள் தங்கள் ஒளியை மங்கிவிடாமல் அந்த ஒளி அநேகருக்கு பிரகாசமாக இருக்க செய்ய வேண்டும். ஒளியை மங்காமல் எரிய செய்வது என்பது வசனத்துக்கு நெருங்கி கவனத்துடன் அவைகளை வாசித்து அறிந்து விசுவாசத்துடன் நம் நடத்தையிலும் வாயின் வார்த்தையிலும் தீதான காரியங்களுக்கு நீங்களாக நம்மை சுத்திகரித்துக் கொண்டு சத்திய ஒளி அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க செய்வதேயாகும். மேலும் மாறுபாடான இவ்வுலகில் முன்மாதிரியான ஜீவியம் செய்து நம் நல் நடத்தையின் மூலம் தேவன் மகிமைப்படும்படி செய்வது அவசியமானது. ஆமேன்.